பாலசுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த கோவில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் பொதுமக்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அஜித் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அஜித், போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது, விவரம் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி கரூர் வெண்ணமலை பாலசுப்ரமணிய கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வந்தனர். தற்போது இன்று ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கோயில் முன்பு குவிந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அறநிலையத்துறை இணை ஆணையர் ரமணிகாந்தன் தலைமையிலான அதிகாரிகள் கோயில் இடத்தில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள கண்ணம்மாள் என்பவரின் வீடு மற்றும் அறுபத்தி ரெண்டு கடைகள், ஒரு செல்போன் டவர் ஆகியவற்றை போலீஸ் பாதுகாப்புடன் பாதுகாப்புடன் அகற்றிய திட்டமிட்டுள்ள சூழ்நிலையில் அப்பகுதி மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகம் அமைந்துள்ள வெண்ணமலை முருகன் கோயில் முன்பு காத்திருப்பு போராட்டம், தர்ணா போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாமக, நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சியினர் என அனைத்து கட்சியினரும் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் பங்கேற்று பேசி வருகின்றனர். இதில் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணியும் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரும் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் பொதுமக்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக ஒவ்வொரு கட்சியினரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து பேசி வரும் நிலையில் எதிர்கட்சியினரின் பேச்சுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்ததால் சில நேரம் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் தலையிட்டு இருதரப்பையும் சம அமைதிப்படுத்தினர். தற்பொழுது காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுடன் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி அஜித்குமார்.
ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட வந்து பட்டா இருக்குது. பட்டா இருக்கிறப்ப வந்து நம்ம வ- தண்ணி வரி கட்டுறோம், இபி பில்லு கட்டுறோம். அதுக்கு வந்து நமக்கு வந்து முறை இருக்கு. நம்ம ஒண்ணும் போய் நாங்க வந்து நிலத்தை நாங்க எப்போ எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, இப்ப சொன்னாங்க நம்ம வந்து ஹம், நம்ம வந்து ஒரு கோயில்ல பேசி பணம் கொடுத்துடலாம். அது வந்து ரொம்ப தப்பு. அது வந்து அரசியலுக்காக சொல்லப்படுற கருத்து. அப்ப பணம் கொடுத்துட்டா என்ன ஆகுது? நம்ம பட்டா இல்லீகல்னு ஆயிருதுல்ல.